வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுக பாஜக கூட்டணியால் திமுகவுக்கு தோல்வி பயம், ஹெச் ராஜா திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணியால் திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டதாக பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். மதுரை பாண்டி கோவில் அருகே உள்ள சுற்றுச்சாலை பகுதியில் இந்து முன்னணி சார்பில் ஜூன் 22ஆம் தேதி நடைபெறவுள்ள முருகன் மாநாடு தொடர்பாக மாநகர் மாவட்ட பாஜக அலுவலகத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற அவர், பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது மதுபான ஊழல் தொடர்பான அமலாக்கத்துறை அறிக்கை வந்தவுடன் திமுக அரசுக்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது. அமலாக்கத்துறைக்கு கிடைத்த ஆவணங்களின் அடிப்படையிலேயே அதிகாரிகளின் வீடுகளில் சோதனை நடத்தப்பட்டது. கடந்த 4 மாதங்களுக்கு முன்பே மதுபான ஊழல் புகாரை மடைமாற்றும் விதமாக திமுக அரசு மும்மொழி கொள்கை குறித்து பிரச்னையை கிளப்பியது. பாகிஸ்தான் வேண்டுகோள் விடுத்ததால் சண்டை நிறுத்தம் செய்யப்பட்டது. இந்த சண்டை குறித்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இந்தியாவை விமர்சனம் செய்கிறார். நாட்டுக்கு எதிராக செயல்பாடுவதையே அவர் வழக்கமாக கொண்டுள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ளது திமுகவுக்கு தோல்வி பயம் ஏற்படுத்தியுள்ளதாக கூறியிருக்கிறார் ஹெச் ராஜா. இந்த ஒரு தகவல் அதிமுக வட்டாரங்களையும் திமுக வட்டாரங்களையும் அரசியல் வட்டாரங்களையும் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.